தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். உடனடியாக நிரப்பிட வேண்டும், உடனடியாக நிரப்பிட வேண்டும். நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. பிஎச்என் பணியை நிரப்பிடுக, பிஎச்என் பணியை நிரப்பிடுக. உடனடியாக நிரப்பிடுக, உடனடியாக நிரப்பிடுக, உடனடியாக நிரப்பிடுக, உடனடியாக நிரப்பிடுக. குறைத்திட வேண்டும், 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 குறைத்திட வேண்டும். வேலை பளுவை குறைத்திட வேண்டும், வேலை பளுவை குறைத்திட வேண்டும், வேலை பளுவை குறைத்திட வேண்டும், வேலை பளுவை குறைத்திட வேண்டும். சரண்டர் செய்யாதே, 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 சரண்டர் செய்யாதே. ஏஎன்எம் பதவியை சரண்டர் செய்யாதே, ஏஎன்எம் பதவியை சரண்டர் செய்யாதே, ஏஎன்எம் பதவியை சரண்டர் செய்யாதே, ஏஎன்எம் பதவியை சரண்டர் செய்யாதே. ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்த வேண்டும். மக்கள் மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல் துணை சுகாதார நிலையத்தை ஏற்படுத்த வேண்டும். மக்கள் தொகைக்கு ஏற்படுத்த வேண்டும், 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 ஏற்படுத்த வேண்டும். மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல், மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல், மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல், மக்கள் தொகைக்கு ஏற்றாற்போல் துணை சுகாதார மையங்களை துணை சுகாதார மையங்களை உருவாக்க வேண்டும், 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 உருவாக்க வேண்டும். நியாயம் தானா, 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 நியாயம் தானா. பாலின பாகுபாடு நியாயம் தானா, பாலின பாகுபாடு நியாயம் தானா, பாலின பாகுபாடு நியாயம் தானா, பாலின பாகுபாடு நியாயம் தானா. ஆண் பெண் பாலின பாகுபாடு நியாயம் தானா, ஆண் பெண் பாலின பாகுபாடு நியாயம் தானா. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. தாரை வார்க்காதே, தாரை வார்க்காதே. பொது துறை நிறுவனங்களை, பொது துறை நிறுவனங்களை தனியாரிடம் தாரை வார்க்காதே, தனியாரிடம் தாரை வார்க்காதே. தடுப்பூசி போடும் திட்டத்தை, தடுப்பூசி போடும் திட்டத்தை தனியாரிடம் தாரை வார்க்காதே.
தனியாரிடம் தாரை வார்க்காதே.
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு.
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு.
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு.
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு.
மக்களின் நலனில் அக்கறை காட்டு.
மக்களின் நலனில் அக்கறை காட்டு.
மக்களின் நலனில் அக்கறை காட்டு.
மக்களின் நலனில் அக்கறை காட்டு.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
இன்றைய நாளின் கோரிக்கை.
இன்றைய நாளின் கோரிக்கை.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
இன்றைய நாளின் கோரிக்கை.
இன்றைய நாளின் கோரிக்கை.
வெள்ள அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசு.
சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசு.
சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசு.
சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
தமிழக அரசே திரும்ப பெறு.
தமிழக அரசே திரும்ப பெறு.
துணை சுகாதார நிலையங்களில்
துணை சுகாதார நிலையங்களில்
தடுப்பூசி பணிகளை இடை
தடுப்பூசி போடும் பணிகளை
தடுப்பூசி போடும் பணிகளை
இடைநிலை பணியாளருக்கு
இடைநிலை பணியாளருக்கு
இடைநிலை பணியாளருக்கு
இடைநிலை பணியாளருக்கு உட்படுத்தும் ஆணையை
உட்படுத்தும் ஆணையை உட்படுத்தும் ஆணையை
உட்படுத்தும் ஆணையை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கொரோனா தொற்று காலத்தில்
கொரோனா தொற்று காலத்தில்
கொரோனா தொற்று காலத்தில்
கொரோனா தொற்று காலத்தில்
நாங்கள் செய்த பணிகளை
நாங்கள் செய்த பணிகளை
நாங்கள் செய்த பணிகளை
நாங்கள் செய்த பணிகளை
வேறு நபர் செய்ததாக
வேறு நபர் செய்ததாக
வேறு நபர் செய்ததாக
வேறு நபர் செய்ததாக
பேட்டி கொடுத்த அமைச்சரே
பேட்டி கொடுத்த அமைச்சரே
பேட்டி கொடுத்த அமைச்சரே
பேட்டி கொடுத்த அமைச்சரே
சரிதானா சரிதானா?
சரிதானா சரிதானா?
சரிதானா சரிதானா?
சரிதானா சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
நாங்கள் செய்த பணிகளை
நாங்கள் செய்த பணிகளை
நாங்கள் செய்த பணிகளை
நாங்கள் செய்த பணிகளை
வேறு நபர் செய்ததாக
வேறு நபர் செய்ததாக
வேறு நபர் செய்ததாக
வேறு நபர் செய்ததாக
பேட்டி கொடுத்த அமைச்சரே
பேட்டி கொடுத்த அமைச்சரே
பேட்டி கொடுத்த அமைச்சரே
பேட்டி கொடுத்த அமைச்சரே
சரிதானா சரிதானா?
சரிதானா சரிதானா?
சரிதானா சரிதானா?
சரிதானா சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
நீங்கள் சொன்னது சரிதானா?
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
சுகாதார செவிலியரை
சுகாதார செவிலியரை
சுகாதார செவிலியரை
சுகாதார செவிலியரை
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே,
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே,
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
மனசெல்லாம் வலிக்குது,
மனசெல்லாம் வலிக்குது,
மனசெல்லாம் வலிக்குது,
மனசெல்லாம் வலிக்குது.
அமைச்சர் ஐயா சொன்னது,
அமைச்சர் ஐயா சொன்னது,
அமைச்சர் ஐயா சொன்னது,
அமைச்சர் ஐயா சொன்னது.
மனசெல்லாம் வலிக்குது,
மனசெல்லாம் வலிக்குது,
மனசெல்லாம் வலிக்குது,
மனசெல்லாம் வலிக்குது.
காடு மலைகள் கடந்து கடந்து,
காடு மலைகள் கடந்து கடந்து,
காடு மலைகள் கடந்து கடந்து,
காடு மலைகள் கடந்து கடந்து,
கூவி கூவி அழைத்து அழைத்து,
கூவி கூவி அழைத்து அழைத்து,
கூவி கூவி அழைத்து அழைத்து,
கூவி கூவி அழைத்து அழைத்து,
போய் போட்டோம் போட்டு போட்டோமே,
போட்டோமே போட்டோமே,
போட்டோமே போட்டோமே,
போட்டோமே போட்டோமே,
கொரோனா ஊசி போட்டோமே,
கொரோனா ஊசி போட்டோமே,
கொரோனா ஊசி போட்டோமே,
கொரோனா ஊசி போட்டோமே.
செய்தோமே செய்தோமே
செய்தோமே செய்தோமே,
செய்தோமே செய்தோமே
செய்தோமே செய்தோமே.
வலிக்குதையா வலிக்குதையா,
வலிக்குதையா வலிக்குதையா,
வலிக்குதையா வலிக்குதையா,
வலிக்குதையா வலிக்குதையா,
மனசெல்லாம் வலிக்குதையா,
மனசெல்லாம் வலிக்குதையா,
மனசெல்லாம் வலிக்குதையா,
மனசெல்லாம் வலிக்குதையா.
எல்லை சாமி நீங்கள் தான்,
எல்லை சாமி நீங்கள் தான்,
எல்லை சாமி நீங்கள் தான்,
எல்லை சாமி நீங்கள் தான்
என்றெல்லாம் புகழ்ந்தீங்க,
என்றெல்லாம் புகழ்ந்தீங்க,
என்றெல்லாம் புகழ்ந்தீங்க,
என்றெல்லாம் புகழ்ந்தீங்க.
எல்லை இல்லா வேதனைகள்,
எல்லை இல்லா வேதனைகள்,
எல்லை இல்லா வேதனைகள்,
எல்லை இல்லா வேதனைகள்.
இப்ப குடுக்கறீங்க,
இப்ப கொடுக்குறீங்க,
இப்ப கூட இருக்குங்க,
இப்ப கூட இருக்குங்க.
எல்லை இல்லா வேதனைகள்,
எல்லை இல்லா வேதனைகள்
இப்ப கூட இருக்குங்க,
இப்ப கூட இருக்குங்க.
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு,
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு,
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு,
அக்கறை காட்டு, அக்கறை காட்டு.
ம- மக்களின் நலனில் அக்கறை காட்டு,
மக்களின் நலனில் அக்கறை காட்டு,
மக்களின் நலனில் அக்கறை காட்டு,
மக்களின் நலனில் அக்கறை காட்டு.
இதுதான் எங்கள் கோரிக்கையா?
இதுதான் எங்கள் கோரிக்கையா?
இதுதான் எங்கள் கோரிக்கை,
இதுதான் எங்கள் கோரிக்கை,
இதுதான் எங்கள் கோரிக்கை,
இதுதான் எங்கள் கோரிக்கை.
இன்றைய நாளின் கோரிக்கை,
இன்றைய நாளின் கோரிக்கை.
மாற்றிவிடு, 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 மாற்றிவிடு.
மாற்றிவிடு, மாற்றிவிடு.
எம்ஆர்எம்பிஎஸ் திட்டத்தை,
எம்ஆர்எம்பிஎஸ் திட்டத்தை,
எம்ஆர்எம்பிஎஸ் திட்டத்தை
எம்ஆர்எம்பிஎஸ் திட்டத்தை
வேறு துறைக்கு மாற்றிக் கொடு,
வேறு துறைக்கு மாற்றிக் கொடு,
வேறு துறைக்கு மாற்றிக் கொடு.
வேறு துறைக்கு மாற்றிக் கொடு.
முத்துலட்சுமி முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டத்தை, வேறு துறைக்கு மாற்றிவிடு. வேறு துறைக்கு மாற்றிவிடு. சமூக நலத்துறைக்கு மாற்றிவிடு.
அட முடிஞ்சா ஏ சரி, போறப்ப சொல்லிட்டு போ.
பிடிக்காதே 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 பிடிக்காதே.
வாடகை பிடித்தம் பிடிக்காதே.
சுகாதார நிலையத்துக்கு வாடகை பிடித்தம் பிடிக்காதே.
பிடிக்காதே.
பிடிக்காதே பிடிக்காதே.
என்எஸ்சிக்கு வாடகை பிடித்தம் பிடிக்காதே.
என்எஸ்சிக்கு வாடகை பிடித்தம் பிடிக்காதே. பிடிக்காதே பிடிக்காதே. அரசு துணை சுகாதார நிலையத்திற்கு எங்கள் சம்பளத்தில் வாடகை பிடித்தம் பிடிக்காதே. பிடிக்காதே பிடிக்காதே. அரசு துணை சுகாதார நிலையத்திற்கு எங்கள் சம்பளத்தில் வாடகை பிடித்தம் பிடிக்காதே.
எம்ஆர்எம்எஸ் திட்டத்தை சமூக நலத்துறைக்கு மாற்றிடு. இதுதான் எங்கள் கோரிக்கை. கோரிக்கைகள் வெல்லட்டும். அழைத்து பேசு, அழைத்து பேசு.
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு.
மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு.
தீர்வு காண வேண்டும், தீர்வு காண வேண்டும்.
தீர்வு காண வேண்டும், தீர்வு காண வேண்டும்.
ஓயாதே, ஓயாதே.
ஓயாதே, ஓயாதே.
போராட்ட போராட்டத்திற்கு முடிவில்லை என்றால்
போராட்டத்திற்கு முடிவில்லை என்றால்
போராட்டம் ஓயாதே.
போராட்டம் ஓயாதே.
ஓயாதே, ஓயாதே.
ஓயாதே, ஓயாதே.
போராட்டம் ஓயாதே.
போராட்டம் ஓயாதே.
தீர்வு வேணும், தீர்வு வேணும்.
தீர்வு வேணும், தீர்வு வேணும்.
கோரிக்கைகளுக்கு தீர்வு வேணும்.
கோரிக்கைகளுக்கு தீர்வு வேணும்.
தீர்வு வேணும், தீர்வு வேணும்.
தீர்வு வேணும், தீர்வு வேணும்.
கோரிக்கைகளுக்கு தீர்வு வேணும்.
கோரிக்கைகளுக்கு தீர்வு வேணும்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று. வழங்கிடு, வழங்கிடு.
சார், சார்.
வழங்கிடு. வழங்கிடு, வழங்கிடு. கிரேடு பே வழங்கிடு.
சசின் ஓகேவாண்ணா? சசின் ஓகேவாண்ணா?
தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கத்தின் நிறுவனர் ஆர் இந்திரா. மாநில செயற்குழு கூட்டம் ஜூன் இருபத்தி ரெண்டுல புதுக்கோட்டையில் நடந்த முடிவின்படி, கூட்டத்தின் முடிவின்படி மூன்று கட்ட இயக்கம், ரெண்டு கட்ட இயக்கம் ஏற்கனவே நடந்துட்டு இது மூன்றாம் கட்ட இயக்கம் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகம் எங்கும் எல்லா சகோதரிகளும் வந்து ஆர்ப்பரித்து இந்த கூட்டத்தில் பங்கேற்கிறார்கள். ஆடி மாசம் இன்னைக்கு அமாவாசைன்னு சொல்லி கூட எத்தனையோ மழைகள் ஏழு நாளைக்கு பெய்யும்னு சொல்லி கூட அதெல்லாம் பொருட்படுத்தாமல் தன்னுடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் என்ற லட்சியத்தை நோக்கோடு இன்றைக்கு தமிழகம் முழுவதிலும் எங்கள் சகோதரிகள் ஆர்ப்பரித்து இருக்கிறார்கள். காரணம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலி பணியிடங்கள் எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு காலி துணை சுகாதார நிலையங்கள்ல கிட்டத்தட்ட நாலாயிரம் காலி பணியிடங்கள் வேக்கண்டா இருக்கு. அதனால வந்து ஒரு சகோதரி வந்து மூன்று நான்கு சகோதரிகள் பார்க்கக்கூடிய பணியை வந்து பார்த்துக்கிட்டு இரவு தூக்கம் இல்லாம குடும்பத்தை மறந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இன்னைக்கு ரொம்ப அல்லல் படுகிறார்கள். நாங்கள் பலமுறை வந்து இந்த ராஜரத்னம் ஸ்டேடியத்துல உண்ணாவிரதம் பேரணி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த அரசு பொறுப்பேற்றதுல இருந்து தொடர்ந்து நாங்கள் போராடி வருகிறோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் கோரிக்கைகளாகவே இருக்கிறது. அதை அழைத்து பேசி அதை வந்து பிரச்சனையை தீர்க்காவிடில் எங்களுடைய போராட்டம் என்பது தொடரும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா தடுப்பூசி பணி, இந்த தடுப்பூசி பணி மக்கள் ஏழை எளிய மக்கள் வந்து கர்ப்பிணிகள் குழந்தைகள் பயனடைகிற ஒரு நல்ல ஒரு திட்டம். இது ரொம்ப சிறப்பா தமிழ்நாட்டுல செயல்பட்டு வந்துச்சு. ஆல் இந்தியா லெவலில் தமிழ்நாடு வந்து பல பரிசுகளை வந்து வெகுமதிகளையும் தமிழக அரசு எங்களுடைய சுகாதார சூழல்களுடைய அயராத உழைப்பால் பெற்றுக் கொடுத்துச்சு. அந்த திட்டத்தை இன்னைக்கு வந்து சீர்குலைக்கும் விதமாக இன்னைக்கு வந்து அந்த தனியார் துறையில ஒப்படைப்பதற்கோ தனி தடுப்பூசி மருந்துகளை தயாரிக்கிறதை வந்து நிறுத்தியும் இன்னைக்கு ரொம்ப வந்து அல்லல் படுத்துது. இது வந்து மறைமுகமாக தனியார் வந்து உபயோகத்துக்கு நிறைய வழி வழியிடம் கொடுக்குறாங்க. தடுப்பூசி திட்டம் வந்து நல்லா சிறப்பாக செயல்படுகின்ற சுகாதார செவிலியர்களுடைய பணியில இடையூறுகளை ஏற்படுத்துகிறார்கள் என்பது வருத்தத்தை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு பண்றோம். அதனால வந்து தடுப்பூசி திட்டத்தை வந்து அரச அரசே பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் தடுப்பு தடுப்பூசி உற்பத்தியை வந்து அவங்க தயாரிக்கணும். மக்கள் வந்து பலன் அடைகின்ற விதத்துல வந்து அந்த தடுப்பூசியை வந்து எளிமையாக மக்கள் பெறுகின்ற வகையில் இவ்வளவு நாள் வரை செயல்படுத்துகின்ற மாதிரியே தொடரணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். அப்புறம் முத்துலட்சுமி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி திட்டம். இந்த திட்டம் எங்க ஏற்கனவே இருந்துச்சுன்னா சமூக நலத்துறை இருந்தது. அந்த திட்டத்தை கொண்டாந்து பொது சுகாதாரத்துறையில ஆரம்ப சுகாதார நிலையம் மூலியமா செயல்படுத்தணும் அப்படிங்கிறத கொண்டாந்ததுனால இவ்வளவு நாளும் எளிமையா இருந்தாலும் இப்போ ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒதுக்குற பணம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல கிடைக்கல. அந்த பணம் வந்து கிடைச்சாதான் இந்த கம்ப்யூட்டர் அக்செப்ட் பண்ணுது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒர்க் பண்ண ஒதுக்குற திட்டம். இதுல இந்த குளறுபடிகளுக்கு நாங்க சுகாதார சூழியர்கள் காரணம் இல்லை. அதனால இப்ப ரொம்ப மன அழுத்தம். மக்கள் என்ன பண்றாங்கன்னா தண்ணி போட்டு தூங்கிட்டு ராத்திரி ஒரு மணிக்கு நினைப்பு பணம் வந்துன்னா உடனே கிராம சுகாதார செவிலியர் வந்து எழுப்பி கேட்கறான். அதனால அபியூசிங் வேர்ட்ஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்றாங்க மக்கள். சுகாதார பொதுமக்கள்கிட்டையும் கிராம சுகாதார செவிலியர் ஒரு சுமூக உறவே இல்லை. அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி மக்களை வந்து தெய்வங்களாக இந்த சுகாதார செவிலியர்களை பார்த்த மக்கள் இப்போ வந்து அந்த பணத்திற்காக ரொம்ப கேவலமாக நடத்தப்படுகிறார்கள் என்பது ரொம்ப அது. அதனால ஏற்கனவே இந்த சமூக நலத்துறையில இந்த திட்டத்தை கொடுக்கணும். எண்பது சதவீத பணி இருக்கிற சுகாதார செவிலியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை எண்பது சதவீதம் இதுக்காகவே நாங்கள் செலவிட வேண்டியிருக்கு. நாங்களும் பல முறை கோரிக்கை வைக்கிறோம். அதை வந்து விடாப்பிடியா அந்த பேசவே இல்லை. கூப்பிட்டு பேசி கொடுத்துறோம், வேற துறை கொடுத்துறோம் கொடுத்துறோம்னு சொன்னாலும் அதுக்கு ஒரு முடிவு இல்லை. இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு ஒரு முடிவு எடுக்கவே வேணும். இதனால மக்களை போய் நாங்கள் சந்திக்க முடியல. மாச கணக்கில் ஆகுது. ஒரு தலை தலைவலி காய்ச்சல்னா வந்து செவிலியர்கள் வருவாங்க. எங்காவது வேலைக்கு போனா கூட இந்த நர்ஸ் இன்னைக்கு வருவாங்க. ஏன்னா அந்த ஏடிபி கூட எங்களால் போக முடியல. நர்ஸ் இன்னைக்கு வருவாங்க, நாம கிராமத்துக்கு நர்ஸ் வருவாங்க. நான் முக்கியமான வேலையா போறேன், எனக்காக இந்த சொல்லி இந்த மாத்திரை வாங்கி வை, இந்த எனக்கு வயிற்றால போகிறது இந்த மாத்திரை வாங்கி வை, எனக்கு ஜோரம் அடிக்க இந்த மாத்திரை வாங்கி வைன்னு சொல்லி மக்கள் சொன்ன காலங்கள் போயிட்டு இன்னைக்கு மக்களை நாங்கள் சந்திக்க முடியல. இன்னைக்கு அடலசன்ட் கேள்வி இருக்காங்களே, வளரல பெண்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியில வந்து நிறைய பிள்ளையை பத்தி எங்கெங்கேயோ போடுறான். நலக்கல்வி அளிக்க முடியல, எங்களுக்கு தெரியுது. ஆனா நாங்க குற்றவாளி கூண்டுல வந்து சுகாதார செவிலியர்களை ஏற்றி கேள்வி போயிடுற மாதிரி பிள்ளைங்களை ரொம்ப அவசரப்படுத்துது அரசாங்கம். நே டெய்லி பாத்தீங்கன்னா நாளுக்கு ஒரு நாள் என்ன வேலை கொடுக்க போறாங்க, இன்னைக்கு ஏன் பொழுது விடியுது, இன்னைக்கு என்ன பண்ண போறோம், எனக்கு என்ன கேள்வி கேட்க போறாங்கிற அச்சத்திலே இன்னைக்கு வந்து சுகாதார செவிலியர்கள் இருக்காங்க. ஒரு பீஸ்ஃபுல் மைண்டோட போய் இந்த கிராமத்துல வந்து சுகாதார செவிலியர்கள் இந்த பணி மேற்கொள்ள முடியல. துணை சுகாதார நிலையங்களா அரசு பணி செய்யறதுக்காக ஒதுக்கப்பட்ட துணை சுகாதாரம். டாக்டர்ஸ்க்கு ஆரம்ப சுகாதார நிலையத்துல அவங்களோட சம்பளத்துல வந்து வாடகை பிடித்தம் பண்ணல. ஆனா அரசு துணை சுகாதார நிலையத்திற்கு கிராம சுகாதார செவிலியர்கிட்ட வந்து வாடகை பிடித்தம் பண்ணப்படுது. ஹெச்ஆர்எம் கொடுக்கறது இல்ல. இடிஞ்சு பாலடைஞ்ச கட்டடத்தை கூட ஏன் அதை டெண்டர் வேற டெண்டர் விட்ட கட்டடத்தை கூட இவங்களோட சம்பளத்துல வாடகை பிடித்தம் பண்ணப்படுது. நாங்களும் ஒரு முப்பது வருஷமா நாங்க கோரிக்கை வைக்கிறோம், எங்களுக்கு துணை சுகாதார நிலையம் நாங்க அரசு பணி செய்யறோம், எங்களுக்கு வாடகை பிடித்தம் பண்ணாதீங்க, இலவச குடிப்பு மின்சாரம் கொடுங்க. அதை பத்தி கவலை. பெண்கள் என்பதால் துறையில் பெண்கள் என்பதால் நாங்கள் ரொம்ப வஞ்சிக்கப்படுகிறோம். பாலின பாகுபாடு நிலவுகிறது பதவி உயர்வில. ஆண் பணியாளர் பலநோக்கு சுகாதார திட்டத்தில் பணியில் சேர்ந்த ஆண் பணியாளர் ஐந்து ஆண்டுகளுக்கு கிரேடு ஒன் வர்றாங்க. ஆனால் பெண் பணியாளருக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்குது. சுகாதார செவிலியர், பகுதி சுகாதார செவிலியர் எஸ்எச்என் பதவி உயர்வு, அந்த பேவும் ஆண் ஊழியர் ஐந்து ஆண்டுகள்ல வாங்குற பேவும் ஒன்னா இருக்கு. அப்ப நாங்க ரொம்ப அநீதியை வந்து இது பண்றோம். பல முறை சொல்லிட்டோம். ஆனா நாங்க வந்து நாங்க எங்களை போராட வேண்டும் என்று எங்க நோக்கம் அல்ல. எங்களுக்கு அரசு எந்த அரசும் எதிரியும் அல்ல, நண்பர்களும் அல்ல. எங்களோட போராட்டம் என்பது நியாயம். நாங்க அரசுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் எங்கள் கோரிக்கை நியாயம். நாங்கள் வந்து வீதிக்கு வந்து நிக்கிறோம். இன்னைக்கு எத்தனை வேலைகள் இருக்கு பெண்களுக்கு. நாங்க ஏன் வந்து இந்த வீதியில வந்து அது பட்டினி போராட்டம் ஏன் நடத்துறோம்? பட்டினி கிடக்கணும்னு எங்களுக்கு தலையெழுத்தா? எத்தனை எங்களோட குழந்தைகளை, பேர பிள்ளைகளை எங்களை நாங்க பாத்துக்காம எல்லாம் நோயாளிகளாக மாறிவிட்டார்கள். மழை அழுத்த பகல் பூரா கிராமத்துல பணி பண்ணிட்டு இரவுல வந்தா அந்த இரவுல வந்து குடும்பத்தை பார்க்க முடியல. ஆன்லைன் பணி, ஆன்லைன் நாங்க பயிற்சி வந்து தடுப்புத்துறை, பொது சுகாதாரத்துல நோய் தடுப்புத்துறை, நோய் தடுப்பு பணிகளுக்காக நாங்கள் நியமிக்கப்பட்டவர்கள். ஆனால் இப்ப சிகிச்சை துறையாக மாறுது. நாங்க சிகிச்சை நாங்க தடுத்தா நோயை தடுத்தா சிகிச்சை வந்து செலவு பண்றது ரொம்ப கம்மி. ஆனா நோயை பெருக விட்டுட்டு மல்டிபிள் ஆகிடுது நோய். இன்னைக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொரோனா வந்துச்சு. இன்னைக்கு நீங்க தான் எல்லா சாமினாரு எண்பது சதவீதம் தமிழக மக்களுக்கு வந்து நோய் தடுப்பு தடுப்பு எதிர்ப்பு சக்தி வந்ததுக்கு நீங்க தான் காரணம்னாரு, நீங்க தான் இலைச்சாமினாரு. அதே அமைச்சர் போய் திண்டுக்கல்ல சொல்றாரு, நீங்க தடுப்பூசி போடல, நீங்க போட மாட்டோம், அதனால வேற ஆளை கூப்பிட்டு போட்டோம். வேலை செய்யறது பூரா நாங்க, ஆனா அறிக்கை வந்து வேற பேர்ல போறதா நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
இது வருங்காலத்தில் தொடரக்கூடாது நாங்கள் சொல்றோம். நாங்கள் வந்து நோயை தடுப்போம், தடுத்த தடுக்கக்கூடியவர்கள். எங்கள்கிட்ட அந்த பணியை செய்ய விடுங்க. நோயை பெருக விட்டு அதுக்கு சிகிச்சை பண்றோம்னு சொல்லிட்டு சிகிச்சை பணியா மாற்றாதீங்க. இந்த திட்டத்தை பொது சுகாதாரத்துறை என்பது நோய் தடுப்புத்துறை. அந்த தடுப்புத்துறை மூலியமா நோயை தடுத்து மக்களை காப்பாத்துங்க, மக்களை காப்பாத்துங்க. மக்களை சந்திக்கவே முடியல. இன்னைக்கு ரொம்ப மக்கள் வந்து மகப்பேறு மரணம், சிசு மரணம் நிறைய அளவு பெறுவதற்கு நிறைய காரணங்கள், காரணமே வந்து இல்லாத பணிகள்லாம் இன்னைக்கு இப்போ உச்சநீதிமன்ற ரெட்டி மகப்பேறு நிதிக்கு கொண்டாந்து கொடுக்கறது, வேலையா வேலை இல்லாத பணிகளை கொண்டாந்து கொடுக்கறது, இந்த துறையோட எண்ணங்களும் அதுவும் வந்து மாற்றப்பட்டு இருக்கிறது. அதை வந்து அரசின் கவனத்துக்கு பல முறை சொல்லிட்டோம். நீங்கள் மீடியாக்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். உங்கள் வாயிலாக அம அமைச்சருக்கு வந்து சென்றடையணும். அமைச்சர் கூப்பிட்டு பேசுறதுக்கு நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் வந்து ஒன்பது மணிக்கு வந்து கூப்பிடுறாரு, காலையில ஒன்பது மணிக்கு கூப்பிடுறாரு, பன்னெண்டு மணிக்கு வாங்க சென்னைக்குன்னு. நாங்கள் வர முடியாத சூழ்நிலை. ஏன்னா மூணு மணி நேரத்தில் நாங்கள் வந்து பல இடத்துல இருக்கோம். அன்னைக்கு வர முடியல அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஆனால் அன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை அந்த வேற சங்கத்தோட நடந்திருக்கு. ஆனால் அது கொஞ்சம் உருப்படியான பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் எங்களுடைய கோரிக்கை, நியாயமான கோரிக்கையை இன்று வந்து நாங்கள் எங்களுக்கு அழைச்சி பேசி எங்கள் பிரச்சனையை தீர்க்கணும். எங்கள் சங்கம் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு பூரா அமைப்புள்ள சங்கம். உணர்வுபூர்வமாக இருக்கின்ற பிரச்சனைகளை அதிகாரிகளுக்கு, ஊழியர் உறுப்பினர்களுக்கு பாலமாக இருக்கக்கூடிய சங்கம். இந்த சங்கத்தை அழைத்து உடனடியாக பேசி பிரச்சனையை தீர்க்கணுங்கிறதான் எங்களோட வேண்டுகோள். அதை நான் கேட்டுக்கிறேன். நீங்க அடுத்த கட்ட போராட்டம் இன்னைக்கு அழைச்சி பேசலன்னா எங்களோட போராட்டம் என்பது தொடரும். மக்களை சந்திப்போம், மக்களை சந்திப்போம். என்ன நடக்குது, மக்களை மக்கள் பிரச்சனையாக இதை மாற்றுவோம் அப்படிங்கிற நான் சொல்றேன். மக்களோட திட்டங்கள் மக்களை ரொம்ப பெருமளவில் பாதிக்கின்ற இந்த துறையினுடைய நாசகர போக்கை வந்து நாங்கள் மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லுவோம். அதை நிச்சயமாக மக்கள் பிரச்சனையாக மாற்றுவோம். எங்களுடைய போராட்டம் என்பது மக்களை இணைத்துக் கொண்டு மக்கள் போராட்டமாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றோம். எங்களை அந்த நேரத்துக்கு வேணாம் வேணாம்னு சொல்றோம். எங்களை அந்த நேரத்துக்கு தள்ள மாட்டாங்க. அரசாங்கம் கூப்பிட்டு பேச நாங்கள் சொல்றோம். இயக்குனர் கூப்பிட்டு பேசலாம். பதினாறாம் தேதி பதினாறாம் தேதி பேச்சுவார்த்தைன்னு கூப்பிடுறாரு இயக்குனர். ஒரு மினிட்ஸ் கூட கொடுக்கறது கிடையாது. ஆயிரக்கணக்கில் செலவு கொண்டு வந்து இங்க பேச்சுவார்த்தை நடத்தினா சும்மா வந்து உட்கார்ந்து எழுந்து போற மாதிரி ஒரு இயக்குனர் வந்து டிராமா பண்றாரு. அதை நாங்க முற்றிலுமா எதிர்க்கிறோம். எங்களை வந்து கூப்பிட்டு பேசணும். மா மாசம் மாசம் துணை இயக்குநர்கள் மாவட்டத்தில் பேசுவாங்கங்கிறாங்க. ஆனா அவங்க வந்து வாங்குற பெட்டிஷன் கூட பார்க்கறது கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு மினிட்ஸ் கூட கொடுக்கறது கிடையாது. பிரச்சனை மாவட்ட அளவில் மாநில அளவில் தீரவே இல்லை. அதை தீர்க்கணும். தீர்க்கலை தீர்க்கவில்லை என்றால் எங்களை அழைத்து பேசி பிரச்சனை தீர்க்கலைன்னா நிச்சயமாக மக்களை இணைத்து கொண்டு மக்கள் போராட்டமாக மாற்றுவோம். இந்த போராட்டம் எங்களுடைய போராட்டமாக இருக்காது. மக்களை இணைந்து கொண்டு எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக்கிறோம்.
கொத்தடிமை பணியாக மாறுகிறது எங்களுடைய.